Kallakurichi கள்ளச்சாராய விவகாரம் தான் பயங்கர தீவிரமா போயிட்டு இருக்கு. முப்பத்தி ஒன்பது பேர் வந்து இறந்திருக்காங்க. மக்கள் எல்லாருமே வந்து D M K மேலதான் பயங்கர கோவமா இருக்காங்க. இது நீங்க இதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
காவல்துறையினுடைய ஒப்புதலோடு அவங்க மாமூல் வாங்கிட்டு காசு வாங்கிட்டு தான் இது நடந்திருக்கு.
ம்.
இது யாருக்கும் தெரியாம ரகசியமாலாம் நடக்கல. அப்ப இது வந்து உளவுத்துறை மூலமாக முதலமைச்சருக்கு முன்கூட்டி தகவல் தெரிந்திருந்தால்
ம்.
முதல் நாளே பாதிக்கப்பட்டவங்க இருக்கும்போது அது ஒன்றும் கள்ளச்சாராயம் சம்பந்தப்பட்டது இல்லை அப்படின்னு மூடி மறைப்பதற்கு வேற முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அரசாங்கம் பள்ளிக்கூடம் நடத்தலாம் யா, அரசாங்கம் போய் டாஸ்மார்க் நடத்தலாமான்னு பல பேர் கேட்கறான்.
ம்.
நீங்க அரசாங்கம் டாஸ்மார்க் நடத்துறதுனாலதான் கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்தவனுக்கு வந்து பணம் கொடுக்குறாங்க என்று பரப்புறது இருக்கு இல்லையா?
ம். ம்.
இது வந்து மனிதாபிமானமற்ற செயல்.
ஓகே. ம்.
ஒரு விபத்து நடந்திருக்கிறது, எதுக்கு இழப்பு கொடுக்குறாங்க?
ம்.
அடிக்கடி ஆக்சிடென்ட் நடக்கணுங்கிறதுக்காக கொடுக்குறாங்களா? அதுக்காக நீங்க வந்து முதலமைச்சரை வந்து நீங்க ராஜினாமா பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொன்னா, இதை விட கொடிய குற்றங்கள் நடந்த மாநிலங்கள்ல எல்லா இடத்துலையுமே முதலமைச்சர்களும் பல பேர் இருந்துட்டு தான் இருக்கான். விஜயும் இவ்வளவு நாளா வந்து ஏதாவது கருத்து சொல்லியிருக்காரா எந்த பிரச்சனையிலையாவது? எந்த பிரச்சனைக்குமே விஜய் கருத்து சொல்ல மாட்டாரு. இப்ப கட்சி ஆரம்பிக்க போறங்கிறதுனால கண்டிக்கிறேன்னு இருக்காரு, அவ்வளவுதான்.
Taste Daily. Taste the Daily.
Reflect நேயர்களுக்கு வணக்கம். kallakurichi கள்ளச்சாராய விவகாரம் தான் பயங்கர தீவிரமா போயிட்டு இருக்கு. அதை பத்தி பல விஷயங்களை நம்ம கூட பேசுறதுக்காக நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் அவர்கள். வாங்க தொடர்ந்து பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போதைய அப்டேட் என்னன்னா முப்பத்தி ஒன்பது பேர் வந்து இறந்திருக்காங்க. மக்கள் எல்லாருமே வந்து D M K மேலதான் பயங்கர கோவமா இருக்காங்க. ரிசைன் ஸ்டாலின் அப்படிங்கிற ஹேஷ்டேக் பயங்கர ட்ரெண்ட் ஆகுது. நீங்க இதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
எதிர்கட்சிகளுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்திருக்கிறது, ஒரு அரசாங்கத்தை குறை சொல்வதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்திருக்கிறது.
ம். ஓகே.
ஆனால் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கவே கூடாது என்கிற வருத்தத்திலே தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் வந்து தன்னுடைய எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். உடனடியாக அமைச்சர்களை அனுப்பியிருக்கிறார். அங்கிருந்து வந்து மா சுப்பிரமணியத்திலிருந்து உதயநிதி ஸ்டாலினிலிருந்து அனைவரும் உடனடியாக சம்பந்தப்பட்ட இடத்திற்கு சென்றிருக்கிறார்கள்.
ம்.
எப்படி எதிர்க்கட்சி தலைவர் edappadi palanisamy அவர்கள் சென்றிருக்கிறாரோ, பாஜக காரர்கள் எப்படி அதை கையில் எடுக்க, அதே வேகத்திலே அதை விடவும் வேகமாக அரசினுடைய பிரதிநிதிகள் எல்லாருமே இங்கே போயிட்டாங்க.
ம்.
நேற்று மாலையே வந்து கலெக்டர் மாற்றப்பட்டு விட்டார், காவல்துறை அதிகாரி இடமாற்றம் செய்யப்பட்டு விட்டது.
ம்.
அது அதிரடி நடவடிக்கையாக எல்லா விஷயத்தையும் அரசு துரிதமாக நடவடிக்கை எடுக்கிறது. ஒரு நபர் விசாரணை கமிஷன் ஒரு நீதிபதியை கொண்டு இது போன்ற சாவுகள் இனிமேல் நடைபெறவே கூடாது என்பதற்கான ஒரு விசாரணை ஆணையத்தையும் அரசாங்கம் அமைத்திருக்கிறது.
ம். ஓகே.
ஆனால் இதுல என்னன்னா, எப்பொழுதுமே என்னன்னா தனி மனிதன் செய்கிற தவறுகள் இருக்குல்ல, இது வந்து ஒரு பிஹேவியராக ஒரு கூலி தொழிலாளர்கள், மூட்டை தூக்கக்கூடிய தொழிலாளர்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், தலித் மக்கள் வந்து இந்த மிக குறைந்த விலையிலே வந்து இந்த மாதிரியான சாராயம் கிடைக்கிறது.
ம்.
அரசு மதுபான கடையிலே விற்பதை விடவும் பாதி விலைக்கு நூற்றி இருபது ரூபா குவார்டர் விற்கிறாங்க அப்படின்னா ஒரு அறுபது ரூபாய்க்கு அதனுடைய காசு கிடைக்குது அப்படின்னு இந்த மெத்தனாலுங்கிற அந்த மிக்சிங்கில் இருக்கக்கூடிய பிரச்சனை அது அது விஷமா விஷத்தன்மை வாய்ந்ததாக மாறுகிற போது இந்த மாதிரி கள்ளச்சாராய சாவுகள் நடப்பது இது முதல் முறை அல்ல, இந்த ஆட்சின்னு கிடையாது.
ம். ம்.
கடந்த காலங்களில் நீங்கள் எடுத்தீங்கன்னா எல்லா ஆட்சியிலையுமே இது நடந்திருக்கு.
ம்.
இது வந்து மது என்பது வந்து ஒரு மிக நீண்ட கால பிரச்சனை.
உலகம் தோன்றிய காலத்துல இருந்து இருக்கு. கல்லுண்ணாமை என்ன திருவள்ளுவர் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதினான்னா அப்பயும் சரக்கு அடிக்கிறவங்க இருந்திருக்கிறாங்க, வேற வடிவத்தில் இருக்கு, அவ்வளவுதான்.
ஓகே.
அது மாதிரி நீங்க எல்லா வரலாறுகளையும் நீங்க பார்த்தீங்கன்னா நபிகள் நாயகம் காலத்துல குடங்குடமா குடிச்சிட்டு வந்து வந்து வழிபாட்டு ஆலயத்துக்கு வந்திருக்கிறாங்கன்னு வரலாற்று குறிப்புகள் இருக்கிறது.
ம். ம்.
அப்ப எல்லா சமூகங்கள்லையுமே இந்த குடிப்பழக்கம் அப்படிங்கிறது மிக நீண்ட கால ஒரு பிரச்சனை.
ம்.
அது இதுல வந்து உடல் வலியை போக்குவதற்காக மது அருந்துகிறவர்கள் அந்த வகையில தான் இந்த மூட்டை தூக்கும் தொழிலாளர்கள் போன்றவர்கள்லாம் இருக்கிறாங்க. இப்போ துப்புரவு தொழிலாளராக இருக்கிறாங்க. வந்து இந்த மாதிரி நம்ம கொஞ்ச நேரம் வந்து நம்மளை கிராஸ் பண்ணி ஒரு குப்பை வண்டி போயிருச்சுன்னா நமக்கு வந்து அப்படியே மூச்சு அடைக்கிறது மாதிரி ஒரு அந்த வாசனை நம்மளால தாங்க முடியல, அந்த துர்நாற்றம் தாங்க முடியல.
ம்.
ஆனா அந்த வா அந்த வண்டியில ஒருத்தன் தினசரி ஏறி போய்கிட்டே இருக்கான். அவனுக்கு அது டியூட்டி, அவனுக்கும் குழந்தை இருக்கும், அவனுக்கும் மனைவி இருக்கும், அவனுக்கு காதலி இருக்கும், அவனுக்கு ஒரு தாய் இருக்கும்.
ம்.
அந்த வாழ்க்கை அவன் தினசரி வாழ்றான். அதை எதிர்கொள்றதுக்கே வந்து சில தொழில்களுக்கு மது பழக்கம் என்பது ஒரு தவிர்க்க முடியாததாக சில பேருக்கு இருக்கு. உடல் வலி இருக்கு. இது நான் நியாயப்படுத்துறதுக்காக சொல்லலை.
ஓகே. ஆனா வந்து முன்னாடி மரக்காணம்ல நடக்கும்பொழுது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இதுக்கப்புறம் இது நடக்காது அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. சொல்லி திருப்பி இது நடந்திருக்கே, அது உங்களுக்கு எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, அது வந்து அரசினுடைய தவறு என்கிறத விட அரசு வந்து எதன் மூலமாக இயங்குகிறது, அரசு நிர்வாகத்தை தான் நம்பி இருக்கிறாங்க, காவல்துறை அதிகாரிகளை நம்பி இருக்கிறாங்க.
ம்.
இப்போ நீங்க இந்த சம்பவம் நடந்த kallakurichi அந்த இடம் இருக்கு இல்லையா, கருணாபுரம், கருணையற்ற இந்த சாவுகள் நடந்த இடமா இருக்கக்கூடிய அந்த கருணாபுரத்துல பாத்தீங்கன்னா அந்த அரை கிலோமீட்டர் தூரத்துல தான் காவல் நிலையம் இருக்கு.
ம். ம்.
எல்லாமே அருகருகில் இருக்கு. அப்படி என்றால் என்னன்னா காவல்துறையினுடைய ஒப்புதலோடு அவங்க மாமூல் வாங்கிட்டு காசு வாங்கிட்டு தான் இது நடந்திருக்கு.
ம்.
இது யாருக்கும் தெரியாம ரகசியமாலாம் நடக்கல. அப்ப இது வந்து உளவுத்துறை மூலமாக முதலமைச்சருக்கு முன்கூட்டி தகவல் தெரிந்திருந்தால் நடவடிக்கை எடுத்திருக்கலாம்.
ஓகே.
முதல் நாளே பாதிக்கப்பட்டவங்க இருக்கும்போது அது ஒன்றும் கள்ளச்சாராயம் சம்பந்தப்பட்டது இல்லை அப்படின்னு மூடி மறைப்பதற்கு வேற முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. மாவட்ட ஆட்சியர் எல்லாம் முயற்சி பண்ணியிருக்கிறாங்க.
ஆமா. ம். ஆமா.
அப்ப என்னன்னா அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய, நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய, அதிகார மட்டத்தில் இருக்கக்கூடியவங்க ஏமாற்றுகிற வேலை இருக்குல்ல, அது யார் மீது பலியா முடியும்?
ம்.
ஸ்டாலின் மீது தான் பலியா முடியும்.
ம்.
இப்போ நான் ஒரு ஒரு பேச்சுக்காக கேட்குறேன், ஸ்டாலினை கேட்டால் அதெல்லாம் காய்ச்சுவாங்க, எடுத்து புரியறதுக்காக நான் கேட்குறேன், ஒரு பாமரனுக்கு புரியறதுக்காக கேட்குறேன்.
ம். இப்ப அதுக்காக வந்து ஸ்டாலின் சார் வந்து பிஐடபிள்யூலாம் வந்து இருக்கு. ஸோ இப்போ அவங்களாம் என்ன பண்றாங்கன்னு கேக்குறாங்க இல்லையா?
இல்லை, அரசினுடைய நிர்வாக தோல்வி அதில் வந்து ரெண்டாவது கருத்தே கிடையாது.
கேக்குறாங்க இல்லையா? ம்.
நம்ம அரசுக்கு முட்டு கொடுக்கறது நம்மளுடைய வேலை கிடையாது.
சரி.
அரசு தவறு செய்தால் நம்ம தவறு செய்கிறோம், அவ்வளவுதான் நம்ம சொல்ல முடியும்.
ம்.
ஆனால் அரசு மட்டுமே காரணம் நம்ம சொல்ல முடியாது. இது வந்து ஒரு அதிகார வர்க்கத்தினுடைய ஒரு குறைபாடு.
ம்.
இது ஏற்கனவே பல முறை நடந்திருக்கு. இப்போ சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்து ஜெயலலிதா காலத்தில் வந்து ரொம்ப கராலா இருந்துச்சு அப்படின்னு பல பேர் பேசியிருப்பாங்க, பல பேர் சொல்லுவாங்க, நம்ம கேட்டிருப்போம்.
ம்.
அது உண்மையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நுங்கம்பாக்கம் ரயில் நிலையத்தில் சுவாதிங்கிற ஒரு பெண்ணும் பட்ட பகல்ல படுகொலை செய்யப்பட்டு ஜெயலலிதா காலத்துல தான். அப்ப எல்லா காலகட்டத்திலையுமே இது மாதிரியான செயல்கள், வன் செயல்களோ, குடி மரணங்களோ, கொடூரமான கொலைகளோ இதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்கு எப்பொழுதுமே.
ம். ஓகே. ஓகே.
அதனுடைய சதவீதம் கூடுது குறையுது மாறி மாறி. நம்ம எப்பொழுதுமே இப்ப எதிர்கட்சி வரிசையில ஸ்டாலின் இருந்து
ஓகே. ம்.
ம்.
எடப்பாடி முதலமைச்சராக இருந்தாலும் இதே குற்றச்சாட்டை தானே பேச போறாங்க. இதுல ஒன்றும் நமக்கு மாற்றுக்கிறது கிடையாது.
இப்போ வந்து கேஸ் வந்து சிபிசிஐடிக்கு வந்து மாத்திருக்காங்க. இப்போ அதுக்கு வந்து எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, சிபிசிஐடிக்கு மாத்தினா அதுவும் இன்னொரு போலீஸ் தான் வந்து விசாரிப்பாங்க அப்படின்னும் பொழுது யாருன்னா ஒரு எஸ்ஐ மேல வந்து கேஸ் மாறிடும், மாறிட்டு உண்மை வெளியே வராது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? ஸோ அதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
நம்ம யாது ஏதாவது ஒரு நீதி அமைப்பின் மீது நம்பிக்கை வைத்து தான் எல்லா விசாரணை ஆணையத்தையும் அமைக்கிறாங்க.
ஓகே.
இப்போ சிபிஐக்கு கொண்டு போய் ஒப்படைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
சிபிஐனா அப்புறம் அவங்க மட்டும் யாரு? மத்திய அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்ட அதிகாரிகள்.
ம். அதான்.
அப்போ எல்லாமே வந்து என்னன்னா அரசு நிர்வாகத்தில் இருக்கிறவர்கள் எந்த அளவுக்கு மனசாட்சியோடு நடந்து கொள்கிறார்கள் என்பதுதான் விசாரணையினுடைய இதே தவிர, நீங்க அங்கே போயிட்டா எல்லா நீதியும் கிடைச்சிருமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறது.
ம்.
பல வகையான கேள்விகள் கேட்கிறாங்க. எதை செய்தாலும் அந்த தவறு கண்டுபிடிக்கிறது அப்படின்னு ஒரு இடம் இருக்கிறது. சிபிசிஐடி விசாரணை என்பது நேர்மையாக நடக்கும் நம்பி தான் ஒப்படைக்கிறாங்க. அப்படி நடக்கவே நடக்காது அப்படின்னா அப்ப சிபிசிஐடியை கலைக்க சொல்றாங்களான்னு ஒரு கேள்வி இருக்கிறது.
ம்.
எந்த இப்ப நீங்க ஒரு ஒரு நீதிபதி வந்து ஒரு தீர்ப்பு சொல்றாரு, அந்த தீர்ப்பு உங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னா நீங்க அப்பீல் தான் போக முடியுமே தவிர நீங்க நீதிபதி மேல நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லுவீங்களா? என் சொத்து வந்து நான் கேஸ் போட்டேன், எனக்கு வந்து இந்த ஆள் வேற ஆளுக்கு மாத்தி கொடுத்தான், நீதிபதியை தூக்கி அடிங்கன்னு சொல்லுவீங்களா? நீங்க சொல்ல முடியாது இல்லையா? நமக்கு என்ன நடைமுறை சாத்தியம் இருக்கோ அதை தானே செய்ய முடியும். நம்ம மறு விசாரணைக்கு தான் நம்ம அப்பீல் தான் போக முடியும், நம்ம மேல்முறையீட்டுக்கு தானே போக முடியும்.
ம்.
அதனால சிபிசிஐடிட்ட அவங்க ஒப்படைக்கிறாங்க. ஏன் ஒப்படைக்கிறாங்கன்னா ஒரு நீதி கிடைக்குங்கிற நம்பிக்கையில தான் அதை ஒப்படைக்கிறாங்க.
ஓகே.
பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு என்ன நிவாரணம் வழங்கணுமோ அதை தான் அரசு செய்ய முடியும்.
ஓகே.
அவங்க மருத்துவமனையில வந்து விரைவாக மருந்து மாத்திரைகளை கொடுக்கறதுல இருந்து சிகிச்சை வந்து தரமான சிகிச்சையை கொடுக்கறதுல இருந்து அதைத்தான் அரசு நடவடிக்கை எடுக்க முடியும்.
இப்போ நிவாரணம் அப்- ம். ம். இப்போ வந்து நிவாரணம் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லும்பொழுது, நிவாரணம் எதுக்கு குடிச்சிட்டே இருந்தவங்களுக்கு எதுக்கு நிவாரணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சீமான் சார் கேட்டது வந்து இப்போ பயங்கர ட்ரெண்டா போயிட்டு இருக்கு.
முதல்ல இது ஒரு அடிப்படை நாகரிகமற்ற ஒரு கேள்வி.
ம்.
நான் எதற்கான சொல்றேன், நான் குடிச்சவனுக்காக நம்ம பணம் கொடுக்கல, அவரை நம்பி இருக்கக்கூடிய ஒரு குடும்பம் இருக்கிறது.
ம்.
நான் முதல்ல குறிப்பிட்டேன், இது கூலிய ஒரு மூட்டை தூக்கக்கூடிய தொழிலாளிகளுடைய மரணம் அது.
ம். ம்.
இதை வந்து எவிடன்ஸ் கதிர் என்று சொல்லக்கூடிய மனித உரிமை அமைப்பை சார்ந்த ஒருத்தர் அதை பதிவு செய்திருக்கிறார். அந்த ஆதாரத்தின் அடிப்படையில் தான் நான் அதை சொல்றேன்.
ஓகே.
அவர் வந்து ரிப்போர்ட்டை வந்து கரெக்டாக ஸ்பாட்டில் போய் எழுதக்கூடியவர், அல்லது தொடர்ந்து வந்து சரியான அறிக்கைகளை மட்டுமே வெளியிடக்கூடியவர் எவிடன்ஸ் கதிர்ங்கிறவர்.
ஓகே.
அவர் இந்த அறிக்கையை சொல்றாரு, தலித்து மக்கள் தான் அந்த மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற வரைக்கும் அவர் சொல்லியிருக்கிறார்.
ம்.
இப்போ பாதிக்கப்பட்ட குடும்பத்தில் ஒரு குழந்தை இருக்கும், வயதான தாய் இருக்கும், ஒரு மனைவி வந்து கணவன் இழந்திருப்பா.
ம்.
அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்கு தான் பணம் கொடுக்குறாங்களே தவிர கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்தவனுக்கு வந்து பணம் கொடுக்குறாங்க என்று பரப்புறது இருக்கு இல்லையா?
ம். ம். ம்.
இது வந்து மனிதாபிமானமற்ற செயல்.
ஓகே. ம்.
ஒரு விபத்து நடந்திருக்கிறது, எதுக்கு இழப்பு கொடுக்குறாங்க?
ம்.
அடிக்கடி ஆக்சிடென்ட் நடக்கணுங்கிறக்காக கொடுக்குறாங்களா?
இல்ல அப்பனா அந்த விபத்தே நடக்காம வந்து பாத்துருக்கணும் இல்லையா சார்? இப்போ வந்து ஒரு லார்ஜ் ஸ்கேல்ல ஒரு
அதுதாங்க இலக்கு. ஆனா இப்ப விபத்து நடந்துருச்சே.
ம்.
நீங்க எப்பொழுதுமே அரசு திட்டங்கள்ல இரண்டு வகை உண்டு. இப்ப உங்களுக்கு வந்து ஒரு அரசாங்கத்துக்கு உங்களுக்கு நிரந்தரமா உங்களுக்கு வேலை வேலை கொடுக்கணுங்கிறதா ஒண்ணு.
ம். ம்.
ஆனா நிவாரணம் கொடுக்கறதுங்கிறது என்ன? இப்ப ஏன் நம்ம வெள்ளம் வர்ற போது ஏன் போய் உடனடியாக நிவாரணப் பொருட்களை எல்லாரும் கொடுக்குறாங்க? பிச்சை கொடுக்குறியான்னு கேட்கறது இல்லை, அது பிச்சை வாங்குறியாங்கிறது அல்ல.
ம்.
அது உடனடியாக அவங்க வீட்டில் அத்தியாவசிய பொருட்கள் இருக்காது, உடனடியாக அவங்க சமைச்சு சாப்பிடக்கூடிய வசதி இருக்காது.
ஓகே.
அப்போ அவங்களுக்கு போய் உணவு கொடுக்கறது தான் உடனடி நிவாரணம்.
ம். ஓகே.
நெடுங்கால நிவாரணம் என்ன? அவங்களுக்கு அந்த வாழ்வாதாரத்தினுடைய இழப்பீட்டு தொகையை கொடுக்கறது நெடுங்கால நிவாரணம்.
ம்.
அதனால ஒரு அரசு இரண்டையுமே தான் செய்யணும். அதனால வந்து ஒரு தவறு நடக்கக்கூடாது என்பது நீண்ட கால திட்டம். இப்ப நடந்துருச்சுன்னா அந்த குடும்பத்துக்கு இப்போ இப்போதைக்கு நிராதரவாக இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கோ கணவனை இழந்த மனைவிக்கோ அல்லது வந்து வயதான தாய் தகப்பன் யாராவது இந்த வீட்டில் இருந்தாங்களோ அவங்கள பராமரிக்கிறது யார் பொறுப்பேற்றுக் கொள்ளணும்? அரசு தானே பொறுப்பேற்றுக் கொள்ளணும். இப்போ நம்ம என்ன சொல்றோம், இந்த தவறு நடந்திருக்க கூடாதுன்னு நம்ம சொல்றோம்.
சரி.
நடந்துருச்சு, அது நம்ம அவங்க அரசின் கவனத்தை மீறி தான் நடந்திருக்கிறது.
ஓகே. ம்.
லோக்கல்ல இருக்கக்கூடிய காவல்துறைக்கும் வந்து இந்த மாதிரியான கள்ளச்சாராயம் காய்ச்சறவனுக்குமான ஒரு திருட்டு கூட்டணியில் அது நடந்துருச்சுன்னு வச்சுங்க.
ம். ஓகே.
இது நிர்வாக தோல்வி தான், நான் ஒப்புக்கொள்றேன் அதை. அந்த நிர்வாக தோல்விக்கு இழப்பீட்டு தொகை வழங்கணுங்கிற அடிப்படையில் தான் பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு ஒரு பத்து லட்ச ரூபா கொடுக்கணும் அப்படின்னு அரசு தீர்மானிக்குது.
ம். ம். ஓகே. ம். ஓகே. இப்போ வரைக்கும் இது நடக்கிறதுக்கு காரணமா இருந்த எட்டு பேரை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. கலெக்டர் வந்து இடம் மாத்திருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் அங்க நடந்தவங்க அந்த இதுக்கு காரணமா இருந்த ஆபீசர்ஸ்க்கு என்னென்ன மாதிரியான தண்டனை கிடைக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
இது நீதிமன்றத்தின் வழியாகவோ அல்லது வந்து அரசு வந்து நடவடிக்கை எடுப்பதன் மூலமாக தான் நம்ம சொல்ல முடியும்.
ம்.
ஏன்னா அரசு ஊழியர்களை நீங்கள் தண்டிப்பது அப்படிங்கிறத இப்போ கலெக்டரை வந்து ஏன் இடம் மாற்றுறாங்க அப்படின்னு சில பேருக்கு அது புரியாது.
ஓகே. ம்.
அவ்வளோதான் சட்டத்தில் இடம் இருக்குது.
ஓகே.
அவரை வந்து நிரந்தரமாக பணி நீக்கம் செய்ய முடியாது. அவரை
அவர் வந்து துணை போயே இருந்தாலுமே வந்து இடம் மாத்த முடியாது.
அதை சட்டப்பூர்வமாக நிரூபிக்கணும்ல. நீங்கள் ஒரு குற்றம் நடந்துச்சுன்னா நீங்கள் நீதிமன்றத்தில் ஒரு பட்டப்பகலில் வந்து வெட்ட வெளியில் ஒரு படுகொலை நடக்குதுன்னு வச்சுங்க, எந்த சாட்சியமுமே சொல்றதுக்கு முன் வரலைன்னா அந்த கொலை சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை விடுவிச்சிரும் நீதிமன்றம்.
ம். ம். ம்.
அப்போ நீதிமன்றம் வந்து கொலையாளிகளுக்கு உடந்தையா இருக்கிறதா என்ற அர்த்தம் அல்ல. அதுக்கு சாட்சியம் இல்லாமல் ஒரு விஷயத்தை வந்து தண்டனை கொடுக்கக்கூடாது என்கிறது சட்டத்தில் இருக்கக்கூடிய விஷயம். அதனால சட்டப்பூர்வமாகத்தான் ஒருவரை தண்டிக்க முடியுமே தவிர நீங்கள் வந்து எடுத்தேன் கவிழ்த்தேன்னு வந்து இது வந்து சர்வாதிகாரம் கிடையாது.
ஓகே.
அதனால் இந்த மரணம் நடந்திருக்கக்கூடாது. இது மாதிரியான இப்போ நம்ம என்னென்னா ஏற்கனவே வந்து அரசு வந்து மதுபான கடைகளை நடத்துவது என்பது ஒரு தவறான போக்கு என்கிற விமர்சனம் பல பேர்கிட்ட இருக்குது. சமூக ஆர்வலர்கள் பல பேர் என்ன சொல்றான், அரசாங்கம் சாராய கடையை நடத்தணுமா, அரசாங்கம் பள்ளிக்கூடம் நடத்தலாம்யா, அரசாங்கம் போய் டாஸ்மார்க் நடத்தலாமான்னு பல பேர் கேட்குறான்.
ம். ம். ம்.
நீங்க அரசாங்கம் டாஸ்மார்க் நடத்துறதுனாலதான் இந்த மாதிரியான கள்ளச்சாராய சாவுகள் வந்து இப்போ வந்து நம்ம ஒரு முப்பத்தி எட்டு முப்பத்தி ஏழுன்னு பேசிக்கிட்டு இருக்கோம். இது இல்லாமல் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, டோட்டலாகவே டோட்டலாகவே அவன் காய்ச்சி விற்கலாம்னு வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
இது ஒரு பெரிய கொடூரமான நூற்றுக்கணக்கான கொலைகளாக அது மாறிடும், சந்தேகமே கிடையாது.
இல்ல சார், இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா, மதுக்கடைகள் இல்ல அப்படின்னா கள்ளச்சாராயம் காசுறது அதிகமா இருக்கும்னு சொல்றீங்க.
இல்லைங்க, அது அரசு ஒருவேளை செய்ய தவறிவிட்டால் டாஸ்மார்க் இல்லைன்னா இதனுடைய விளைவு இன்னும் மோசமாக இருக்கும்.
ம்.
இப்பொழுதே கள்ளச்சாராயம் காய்ச்சறான்னா ஒருவேளை வந்து அரசு மதுபானத்தை வந்து கைவிட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
சில பேர் சொல்றான் டாஸ்மாக்கை கைவிட்டுருங்க அப்படின்னு சொல்றான்னா, ஏற்கனவே என்ன செய்வாங்கன்னா ஒவ்வொரு ஏரியாவிலையுமே தனிப்பட்ட முறையில் தனியாருடைய கைகளில் வந்து மதுபான கடைகள் இருந்த போதெல்லாம் ரவுடிசம் அதிகமாக இருந்துச்சு.
ம். ம். கொரோனா டைம்ல இப்ப கொரோனா டைம்லலாம் வந்துட்டு மதுபான கடைகள் மூடி தானே சார் இருந்துச்சு. அப்போ வந்து இந்த மாதிரி கள்ளச்சாராயம் கேஸ் எதுவும் வரலையே சார்.
அது கொரோனா காலம், பேரிடர் காலம் என்பது ஒரு தவிர்க்க முடியாத சூழல்.
ம்.
எல்லாருமே வீட்டில் முடங்கி உயிர் பயத்தில் அச்சத்தில் மரணத்தில் இருந்தான்.
ம்.
இப்போ நார்மல் டேல அப்படி இருக்க வைக்க முடியாதுல்ல. நீங்கள் கொரோனா காலகட்டத்தில் வீதிகளில் நடமாடுறது கூட குற்றம்னு தானே வச்சிருந்தான்.
ம்.
நூற்றி நாற்பத்தி நாலு போட்டது மாதிரி தானே நீங்கள் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லியிருந்தான்.
ம். இல்ல அப்போ இந்த மாதிரி யாருமே வந்து கள்ளச்சாராயம் காசுலன்னும் போது அதுக்கப்புறம் காசாம இருக்க மாட்டாங்கங்கிறதுக்கு வந்து என்ன சாட்சின்னு கேக்குறேன் சார்.
இல்லை, அதுவே குடிப்பழக்கம் உடையவர்கள் தங்களை கட்டுப்படுத்த முடியாம தான் அதை செஞ்சாங்க.
ம்.
இப்போ மறுபடியும் அந்த நிலைமை வந்து இப்பொழுது வந்து என்னன்னா சில சமூக விரோதிகளும் காவல்துறைக்குமான ஒரு கள்ளக்கூட்டுல தான் இந்த மாதிரி சாராயம் காய்ச்சறது நடந்திருக்கிறது.
ம். ம்.
ஒரு விபரீதம் நடந்த பின்புதான் அரசினுடைய காதுகளுக்கு அந்த செய்தி வந்து சேர்ந்திருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப வருத்தமான விஷயம் அல்லது.
ஓகே. ம்.
அதனால ஆனால் அரசு துரிதமாக நடவடிக்கை எடுக்கிறது.
ம்.
முன்கூட்டியே இந்த பிரச்சனை நிகழ்வதற்கு முன்பே இது தடுத்திருக்கப்பட வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய கருத்து.
ஆ. ம்.
ஆனால் அதை மீறி நிர்வாக ரீதியாக இருக்கிறவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரையோ அந்த தலைமை அமைச்சர்களுக்கோ இந்த தகவல் தெரியாத அளவுக்கு அவர்கள் அதை மறைத்திருக்கிறார்கள்.
ம். ஓகே. ம். சவுக்கு சங்கர் வந்து ஒரு வீடியோல சொல்லியிருந்தாரு, kallakurichiயில வந்து இந்த மாதிரி கள்ளச்சாராயம் வந்து காசு விற்கிறாங்கன்னு சொல்லியிருந்தாரு. அந்த வீடியோ வந்து இப்போ ட்ரெண்ட் ஆயிட்டே இருக்கு. ஸோ அதை நீங்க பாத்தீங்களா சார்?
அது அரசின் தவறுகளை வந்து குறிப்பாக திமுக அரசினுடைய குற்றச்சாட்டுக்களை வந்து தொடர்ந்து பேசக்கூடிய இடத்துல சவுக்கு சங்கர் இருந்தார்.
ம்.
அதற்கு என்ன காரணம்னா, அவர் அதிமுகவினுடைய ஒரு ஸ்போக் பர்சன் போல ஒரு ஒரு டீலிங்கில் தான் அவர் இருந்திருக்கிறாரு என்று இப்பொழுது தகவல்கள் வருகிறது.
ம். ம். ம்.
அதனால அவர் சொன்னதுல ஒன்று, ஜோசியக்காரன்ட்ட நீங்கள் போகும்போது நாலு சொல்லும் போது ஒன்று பழிச்சிரும். அதனால எல்லா முறையுமே நீங்கள் ஜோசியக்காரன் வீட்டு வாசல்ல நின்று தான் அவங்க வாழ்க்கையோட எல்லா முடிவுமே எடுக்க முடியுமா என்ன நீங்கள்?
ம். இல்ல அவரு வேற எதனா ஒரு இடத்துல வேற எதனா ஒரு இடத்துல நடக்குதுன்னு சொல்லி அது நடந்துச்சுன்னா பரவாயில்ல. kallakurichiன்னு சொல்றாரு, kallakurichiயிலே இது நடக்குது அப்படின்னும் பொழுது அது கொஞ்சம் சந்தேகப்படும்படியா இருக்குல்ல.
இல்லை, அதற்கான ஆதாரங்களை அப்பொழுதே அவர் அரசுக்கு கொடுத்திருந்தாருன்னா நடவடிக்கை எடுக்கலைன்னா நம்ம இதை கேட்கலாம்.
ம்.
அவர் போகிற போக்கில் ஒரு கதை சொல்கிற மாதிரி இதை சொல்கிறாரு. பொத்தாம் பொதுவாக என்ன சொல்கிறாரு, அந்த எம்எல்ஏக்கு அதில் தொடர்பு இருக்குது, இந்த எம்பிக்கு தொடர்புல இருக்குது அப்படி தான் பேசுகிறாரே தவிர, இந்த இடத்துல சாராயம் காய்ச்சுறாங்க, இதற்கான உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
ம். ம். ம்.
அதுதான் சட்டப்பூர்வமான நடவடிக்கை.
இப்போ வந்து லார்ஜ் ஸ்கேல்ல நடக்குது. ஏன்னா வந்து இப்பவே நூத்தி முப்பது பேர் அட்மிட் மட்டும் ஆயிருக்காங்க அப்படின்னா எத்தனை பேர் வந்து அங்க போயிருப்பாங்கன்னு நம் சொல்லி நம்மளுக்கு தெரியாது.
இது வந்து லோக்கல் ஸ்டேஷனுக்கும் அங்கே இருக்கக்கூடிய உள்ளூர் பிரமுகர்களுக்குமான ஒரு ஒப்பு ஒப்புதல் தான் அது.
ம். ஓகே.
ஒரு துர்மரணம் நடந்த பின்னால, ஒரு கொடிய மரணங்கள் நடந்த பின்னால அது செய்தியாகிற போது, இன்னைக்கு செய்தி ஊடகங்களுடைய காலம், ஒவ்வொரு மொபைல் வைத்திருக்கிறவர்களும் தன்னை செய்தியாளர்களாக கருதக்கூடிய காலம்.
ம்.
அதனால இது சமூக வலைதளங்களின் காலமா இருக்கிறதுனால இந்த பிரச்சனை வந்து பூதாகரமாக ஆக்கப்படுகிறது.
ம்.
அதுல வந்து பூதாகரமாக ஆக்கணும். அதை நான் வந்து அரசை வந்து எச்சரிக்கிறது நல்லதுதான், அதை நான் ஏற்றுக்கொள்றேன்.
ம்.
ஆனா இதுக்கு இது அரசினுடைய குற்றம் மட்டும்தான் என்று பேசுறது இருக்குல்ல, அது எனக்கு பொருத்தப்பாடா தெரியல. எனக்கு அது சரியானதா என்று எனக்கு தெரியல. அரசினுடைய உயர்மட்டத்துக்கு நம்ம தகவல் தெரிவித்து நடவடிக்கை எடுக்கலை அப்படிங்கிற இடம் வந்துச்சுன்னா பரவாயில்ல. அந்த சாராயம் விற்கிற வரைக்கும் நல்லா போயிட்டு இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லாமல் இருந்திருக்கு.
ம்.
அதுவே ஒரு மரணமாக மாறுகிற போது அது பிரச்சனைக்குரியதாக இருக்கு.
ஓகே. இப்ப அரசுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்றீங்க.
நடவடிக்கை எடுக்கிறாங்க. இதே தகவலை அரசுக்கு முன்கூட்டியே யாராவது தகவல் தெரிவித்திருந்தால் முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்கலைன்னா நீங்க குற்றச்சாட்டு சொல்லலாம்.
ம். ம்.
அவருக்கு அந்த தகவல் தெரிவிக்கப்படவில்லை என்பது இது நிர்வாக ரீதியான தோல்வி.
ம்.
இது உளவுத்துறையின் தோல்வி, காவல்துறையினுடைய தோல்வி, அங்க இருக்கக்கூடிய உள்ளூர் நிர்வாகத்தினுடைய ஒரு தோல்வி. அப்படி வேணா இதை எடுத்துக்கலாம்.
ஓகே. ம்.
நிர்வாகத்தினுடைய தோல்வியாக நான் ஒப்புக்கொள்றேன்.
ஓகே. ம்.
அரசின் தோல்வியா என்று அதுக்காக நீங்க வந்து முதலமைச்சரை வந்து நீங்க ராஜினாமா பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொன்னா, இதை விட கொடிய குற்றங்கள் நடந்த மாநிலங்கள்ல எல்லாவற்றிலையுமே முதலமைச்சர்களும் பல பேர் இருந்துகிட்டு தான் இருக்கான். எதிர்கட்சிக்காரர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியாதவர்கள் இந்த குற்றச்சாட்டை சொல்றாங்க.
ஓகே. ம்.
குறிப்பா பாஜக சொல்லுது, ஓ பன்னீர்செல்வம் சொல்றாரு.
ம்.
மற்றபடி இது ஏற்கனவே இதற்கு முந்தைய ஆட்சிகளில் நடக்கவே இல்லாத செயலாது, ஏற்கனவே நடந்திருக்கிறது.
ம்.
அதுதான் உண்மை அது.
Okay sir. இப்போ
அதனால இந்த தவறை வந்து நம்ம மூடி மறைக்கவோ இட்டுக்கட்டவோ இதை வந்து நியாயப்படுத்தவோ நம்ம யாருமே சொல்லலை.
ம்.
நான் மனசாட்சியோடு அந்த இடத்தில் இந்த தவறு நடந்திருக்க கூடாது என்பதை தான் நம்ம சொல்றோம்.
ஓகே. ம்.
இதைத்தான் முதலமைச்சரும் சொல்றாரு. பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணத்தை வழங்கிவிட்டு இது போன்ற தவறுகளை எதிர்காலத்திலே நடக்க விடாமல் செய்வதற்கு என்ன வழிமுறையோ அதைத்தான் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவேன் என்கிற இடத்துல முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார்.
ம். ஓகே.
அதை நிறைவேற்றணும், கண்டிப்பாக நிறைவேற்றணும்.
ஓகே சார். ம்.
அதுதான் நம்முடைய கருத்து.
ஓகே. இப்போ வரைக்கும் மெத்தனால் இதுல கலந்ததுனால தான் இத்தனை பேருக்கு வந்து இவ்வளவு விஷயங்கள் நடக்குதுன்னு சொல்றாங்க இல்லையா? ஆனா இது வரைக்கும் வந்து மெத்தனால தடை செய்யணுங்கிற மாதிரி எந்த விஷயங்களுமே யாருமே சொல்லல. சோ அதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
இல்லை, மெத்தனால் தடை செய்யறதுனா இப்போ நீங்கள் வந்து ஒரு தீபத்தை வச்சு நீங்கள் திருக்குறளும் படிக்கலாம், ஒரு குடிசையும் கொளுத்தலாம்.
ம்.
அது தீபத்தின் குற்றமான ஒரு கேள்வி இருக்குது. அதை வச்சு நீங்கள் சாமியும் கும்பிடலாம், விளக்கு குத்து விளக்கு ஏற்றி.
ம்.
இப்போ பிரச்சனை அதல்ல. மெத்தனால் என்பது வந்து தடை செய்யப்பட்ட பொருளா, அது அவங்களுக்கு எந்த எப்படி கிடைக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது.
ம். அதுதான் அவங்களுக்கு எப்படி கிடைக்குது அப்படின்னு.
இதுதான் நம்ம விசாரிக்கப்படணுமே தவிர ஒரு பொருளை வந்து யார் எப்படி கையாளுறாங்க.
ம்.
இப்போ வீட்டில் சிலிண்டர் வச்சுருக்கோம், அது வெடிக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு வீட்டில் வெடிச்சிருச்சு, பல வீடுகளில் வெடிச்சிருக்குல்ல, வெடிச்சிருக்கு.
ஆமா, சரி.
லேப்டாப் சார்ஜ் போடும்போது கூட வெடிச்சு ஒருத்தனுக்கு பெரிய பாதிப்பு உண்டாகுதுன்னு வச்சுங்களேன்.
ம்.
நீங்கள் லேப்டாப்பை தடை பண்ணுவீங்களா? தடை பண்ண முடியாது.
ஆமா.
சிலிண்டர் வெடிச்சிருச்சுங்கிறதுனால இனிமேல் வீடுகளுக்கு சிலிண்டரே நாங்கள் வந்து விநியோகிக்க மாட்டோம் அப்படின்னு வந்து நீங்கள் எரிவாயுவில் வந்து நீங்கள் சொல்லிடுவீங்களா? அப்படி கிடையாது. இது எல்லா இடத்துலையும் நடக்கும். அதை நடக்காமல் பார்த்து கொடுக்குற வேலை தான் நமக்கு.
ஓகே.
நம்ம விபத்துக்கு பயந்து பயணம் செய்யாமல் இருக்க முடியாது இல்லையா? அது மாதிரி தான் வாழ்க்கை முறையில் எல்லாமே.
ம்.
ஒரு தவறு நடந்து விட்டது, நடந்திருக்கக்கூடாத ஒரு தவறு, அப்படி தான் நம்ம பார்க்கணும். அது மெத்தனால் பற்றி வந்து அறிவியல் சார்ந்தவர்கள் தான் அதற்கான அவர் அது அது எப்படி பயன்படுத்த வேண்டும், எப்படி பயன்படுத்தக்கூடாது, இவர்கள் கையில் அது எப்படி கிடைத்தது என்பதற்கான விசாரணை செய்யப்பட வேண்டும்.
ம். இப்போ வந்து ஏடிஎம்கே முன்னாள் மீன்வளத்துறை அமைச்சர் வந்து ஜெயக்குமார் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, விஜய் மட்டும்தான் இதை பத்தி பேசியிருக்காரு வெளியே, மத்த நடிகர்கள் யாருமே பேசல. இவ என்ன இப்போ இந்த மக்கள்னால இந்த பாமர மக்கள் படம் பார்த்து தான் எல்லாருமே வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்காங்கன்னும் போது அவங்க எல்லாம் ஏன் பேசலன்னு கேக்குறாங்கல்ல, அது உங்களுக்கு எப்படி சார் இருக்கு?
அவருக்கு என்ன ஆசைன்னா, அரசாங்கத்துக்கு எதிராக யாராவது ஒரு நடிகன் சொல்லி அரசுக்கும் அந்த நடிகனுக்கும் பகை உண்டாகணும்னு அவர் எதிர்பார்க்கிறாரு.
ம். ம். ம்.
விஜயும் இவ்வளவு நாளாக வந்து ஏதாவது கருத்து சொல்லியிருக்காரா எந்த பிரச்சனையிலையாவது? எந்த பிரச்சனைக்குமே விஜய் கருத்து சொல்ல மாட்டாரு. இப்ப கட்சி ஆரம்பிக்க போறோங்கிறதுனால கண்டிக்கிறேன்னு இருக்காரு, அவ்வளவுதான்.
ம்.
ஒருவேளை அரசியலுக்கு வரவே இல்லை அப்படின்னு வச்சுங்க, இப்ப இயக்குநர்கள்ல பா ரஞ்சித் மட்டும் அறிக்கை விடுறாரு.
ம்.
இப்ப மிச்ச டேரக்டர் எல்லாம் போய் கேட்பீங்களா, ஏன் லோகேஷ் கனகராஜ் ஏன் அறிக்கை விடலன்னு கேட்பீங்களா நீங்க? அவர் அரசியல்ல கிடையாது. பா ரஞ்சித் ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அரசியல் பேசுறாரு, அதனால அவர் அறிக்கை விடுறாரு. அதனால யாரு தேவையோ அவர்கள் பேசுவார்கள். அதனால ஜெயக்குமார் என்ன நினைக்கிறாரு, எல்லா நடிகர்களும் பேசினா நமக்கு, நடிகர்கள் பேசினா அவனுக்குலாம் செல்வாக்கு கூடும், உனக்கு அதிமுக அப்படி செல்வாக்கு கூடும்.
ம்.
மக்கள் பிரச்சனை அவங்க கையில் எடுத்துட்டாங்கன்னா அவங்க செல்வாக்கு மிக்கவர்களாக மாறிடுவாங்க. அதனால நடிகர்கள் அரசியலுக்கு வந்தாலும் தப்புங்கிறான். அறிக்கை விட்டா ஏன் விட்டான்னு கேட்குறான் கொஞ்சம் பேர். நீ நடிக்க வேண்டியதானா, நடிகனுக்கு என்ன வேலைங்க அப்படின்னு கேட்குறான்.
ம்.
அறிக்கை விடலைன்னு வச்சுக்க, இந்த மக்கள்கிட்ட தானடா நீ வந்து டிக்கெட் மூலமாக காசு வாங்கி சாப்பிட்ற, ஓடிடிலாம் உனக்கு உனக்கு வர்ற வருமானம் திரை உலகம் மூலமாக வர்ற வருமானம் மக்கள் தானே கொடுக்குறேன், மக்களை பற்றி பேசுனியான்னு கேட்குறான்.
ம். ம்.
இப்போ பிரகாஷ்ராஜ் மாதிரி ஆளுங்க அரசாங்கத்துக்கு எதிராக கருத்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க, நீ ஒழுங்காக போய் நடிக்க வேண்டியதானே, ஏன் அதெல்லாம் பேசுகிறாங்கிறான்.
ஓகே.
ஏற்கனவே விஜய் சேதுபதியெல்லாம் பல பிரச்சனைகளுக்கு கருத்து சொன்னார், இப்போ சொல்றது இல்லை.
Okay.
ஏன்னா அவருக்கு பல நெருக்கடியை கொடுக்குறான்.
Okay sir. ம்.
அதனால் இது வந்து நடைமுறையில் சாத்தியம் கிடையாது.
தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் முப்பத்தி ஒன்பது பேர் வந்து இறந்திருக்காங்க, நூத்தி முப்பது பேர் ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க. இதுக்கப்புறம் இந்த கேஸ் எப்படி போகும்னு நினைக்கிறீங்க சார்?
இந்த வழக்கு விசாரணையை பொறுத்தவரையில் நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதில் தமிழ்நாடு அரசு உறுதியாக இருக்கிறது.
ம்.
இது ஒரு எதிர்பாராத சம்பவமாகத்தான் தமிழ்நாடு அரசு கருதுறதே தவிர, இது யார் குற்றம் செய்தாலும் சரி, அது கட்சி தொடர்புடையவர்கள் செய்தாலும் சரி, தண்டிப்பதற்கு நிச்சயமாக நடவடிக்கை எடுப்பார்கள் நான் நம்புகிறேன்.
ம். ம். இப்போ சிபிசிஐடி கேஸ் மாதிரி இருக்கு, அது வந்து எல்லாம் கண்டுபிடிச்சு ஒரு முடிவு வந்துரும்னு சொல்லி நினைக்கிறீங்களா?
நிச்சயமா இது போன்ற தவறுகள் இனிமேலும் நடக்காமல் பார்த்துக் கொள்வார்கள் என்கிற ஒரு நம்பிக்கை நிச்சயமா இருக்கு.
ம். ம். தொடர்ந்து எங்ககிட்ட நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி sir.
Taste Daily. Taste the Daily.